Hi friends, this Ahmed. Welcome to Trichy property. இப்போ நம்ம எக்ஸாக்டாக எங்கே நிற்கிறோம்னா எம்ஐடி ரோட்டில் நிற்கிறோம். எம்ஐடி நூறு அடி ரோட்டில் நிற்கிறோம். எம்ஐடிலேருந்து ஒரு அரை கிலோமீட்டர் தூரத்தில் ஒரு ரெண்டாயிரத்தி நானூறு சதுரடி இடத்த பார்க்கறதுக்காக வந்திருக்கோம். இது வந்து ஐடி பார்க் ரோடு. இந்த ரோடு வந்து நூறு அடி ரோடுன்னு சொல்லுவாங்க. ரொம்ப ஒரு பியூட்டிஃபுல்லான ஏரியா இது. இந்த ஏரியா இப்போ தான் டெவலப் ஆகிட்டு இருக்கு. முன்னாடியெல்லாம் இந்த ரோடு கிடையாது. இப்போ தான் இந்த ரோடெல்லாம் போட்டு இப்போ இந்த ஏரியா நல்லா டெவலப் ஆகிட்டு இருக்கு. சுற்றிலும் வந்து கமர்ஷியல் விஷயங்கள் பண்ணிட்டு இருக்காங்க. இதுக்கு இப்போ எனக்கு பின்னாடி பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா வீடு கட்டி விற்பனை செஞ்சாங்க. இந்த ஒரு லேஅவுட்டை உருவாக்கி வீடை கட்டி விற்பனை செஞ்சாங்க. அதில் எல்லாமே முடிஞ்சு போச்சு, விற்பனை ஆயிடுச்சு. இப்போ இந்த ஏரியா நல்லா டெவலப் ஆயிட்டு இருக்கு. இங்கே வந்து ஒரு ரெண்டாயிரத்தி நானூறு சதுரடி இடம் வந்து விலைக்கு வருது. வாங்க நம்ம அந்த ஃப்ரண்ட் வியூவை பார்த்துருவோம், என்ட்ரன்ஸையும் வியூவையும் பார்த்துருவோம். நீங்க விற்கணும்னு நினைக்கிற உங்களுடைய சொத்துக்களை எங்களுடைய Trichy property மூலமா இலவசமா விளம்பரம் செய்யறதுக்கும் அல்லது புதிதாக சொத்துக்கள் வாங்குறதுக்கும் கீழே கொடுத்துருக்க நம்பர்ல எங்களை எப்போ வேணாலும் கான்டாக்ட் பண்ணலாம். இப்போ நம்ம பார்க்க வந்திருக்க இடம் இதுதான். இந்த இது ஃபர்ஸ்ட் பிளாட் இல்லாம இதுக்கு அடுத்ததுக்கு அடுத்தது மொத்தம் மூணாவது மூணாவது பிளாட்டு. இதுதான் ரோடு, மெயின் ரோடு. மெயின் ரோட்ல இருந்து இப்போ நம்ம உள்ள போக போறோம். இந்த வழியா தான் போகணும். இதுல இருந்து மூணாவது பிளாட்டு. இது டிடிசிபி அப்ரூவ்டு வாங்கிட்டாங்க. ஸோ நம்ம உடனே வீடு கட்டிட்டு குடி வரலாம். ஏன்னா மெயின் ரோட்ல இருந்து மூணாவது பிளாட்டா இருக்கு. மெயின் ரோட்ல இருந்து மூணாவது பிளாட்டுங்கிறதுனால நமக்கு உடனே வீடு கட்டிட்டு குடி வரலாம். வாங்க நம்ம பக்கத்துல போய் பார்த்துடலாம். இப்போ நம்ம உள்ள வந்துட்டோம். இந்த வழியா தான் வந்தோம். இங்க பாருங்க, வண்டி போகுது பாருங்க. கரெக்டாக ஒரு நூறு அடி கூட வராது நம்ம ஸ்பாட் இருக்குது. இந்த பிளாட்டுக்கு அடுத்ததாக ஒரு பிளாட் இருக்கு. இதுக்கு அடுத்தது ரோடு. இந்த ரோட்டுக்கு இந்த பிளாட், அடுத்தது பிளாட் நாற்பதுக்கு அறுபது, ரெண்டாயிரத்தி நானூறு சதுரடி இப்படி வரும். இப்போ அது மழை வந்தனால சேரும் சகுதியமாக இருக்குது. ஆனால் டிடிசிபி வாங்கிட்டாங்க. ரெண்டாயிரத்தி நானூறு சதுரடி. இது மேற்கும் தெற்கும் அமைஞ்சிருக்கு. ஸோ கார்னர் பிளாட்டு. இந்த இடத்துல ஒரு பிளா ரோடு போகுது. இந்த பிளாட்டு தான் நம்ம பார்க்க வந்திருக்க பிளாட்டு. நல்ல இந்த இதுதான் ஏர்போர்ட்டு. அது ஏர்போர்ட்டு. இது எம்ஐடி, எம்ஐடி காலேஜ். இது இங்கேருந்து எம்ஐடி காலேஜ் வந்து ஒரு ஒரு மேக்சிமம் ஒரு அரை கிலோமீட்டர், அரை கிலோமீட்டர் கூட வராது. ரொம்ப அருகாமையில் தான் இருக்குது. இந்த டவர்லாம் நம்ம இடத்துல போகாது. டவர்லாம் அங்கிட்டு மெயின் ரோட்லேயே போகுது. டவருக்கு நம்ம இடத்துக்கு சம்மந்தமே கிடையாது. மேலே எந்த டவருமே கிடையாது. ஸோ கம்மியான விலையில் வருது. ஒன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் தான் ஒரு ஸ்கொயர் ஃபீட் சொல்கிறாங்க. ஏதாவது கொஞ்சம் நெகோஷியபிள் பண்ணி பேசி பார்க்கலாம். விருப்பம் எங்களை கான்டாக்ட் பண்ணுங்க. கம்மியான விலையில் வாங்கிடலாம். Thank you for வாட்சிங் Trichy property.